U P S C interview இல்லைனா பர்சனாலிட்டி டெஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் இருக்கிற ஒரு சில முக்கியமான டவுட்ல, சார் GS சப்ஜெக்டை நம்ம எப்படி படிக்கிறது, யாருக்குமே ப்ரிலிம்ஸ் மெயின்ஸுக்கு படிச்ச மாதிரியே திரும்ப வந்துட்டு படிச்சுட்டு போகலாமா, இல்லை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஃப்ரீக்வெண்டான டவுட்ஸாக இருக்கும். நான் என்ன சொல்லுவேன்னா, என்னுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு GS சப்ஜெக்ட்ஸ் நீங்க ப்ரிலிமினரி மெயின் எக்ஸாமினேஷன்ல படிச்ச மாதிரி இங்க படிக்க தேவையில்ல. ரேதர் ஒரு சில ஃபண்டமெண்டல் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்கிற முக்கியமான டாபிக்ஸை கண்டிப்பா படிச்சுட்டு போகணும். அதை பத்தி அவங்க கண்டிப்பா கேட்பாங்க. உதாரணமா பாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ரைட், சிட்டிசன்ஷிப், டிபிஎஸ்பி இந்த மாதிரி சாப்டர்ஸை நல்லா படிச்சுக்கலாம். அண்ட் கான்ஸ்டிடியூஷன்ல ரீசெண்டா பண்ண அமெண்ட்மெண்ட்ஸை படிச்சுட்டு போங்க, அதை பத்தி கேட்பாங்க. செகண்ட் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கவர்மெண்ட் ரீசெண்டா கொண்டுட்டு வந்த பட்ஜெட் அந்த வருஷம் என்ன இருக்குதோ அதை பத்தி கம்ப்ளீட்டா படிச்சுட்டு போங்க, அதை பத்தி கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கொண்டுட்டு வந்த சோசியோ எக்கனாமிக் ஸ்கீம்ஸ் அதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்காங்க, அதை பத்தியும் கேள்விகள் கேட்கலாம். மூணாவது science and technology. Science and டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து அப்டேட்ஸை பத்தி நல்லா தெரிஞ்சுட்டு போங்க, அதை பத்தி கேள்விகள் கேட்கலாம். ஸோ இந்த வகையில நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு UPSC இன்டர்வியூல கேட்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the கேள்விஸை நல்ல வகையில் ஆன்சர் பண்ணி நிறைய மார்க் எடுக்க முடியும். For more such information related videos நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.